ஒரு காலத்துல பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு சின்ன கிராமம், ஒரு அமைதியான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல கணேஷாங்கிற ஒரு யானை வாழ்ந்துட்டு வந்துச்சாம். அந்த யானை ரொம்ப நல்ல யானையாம். அங்க இருக்கிற எல்லாருக்கும் அந்த யானைனா ரொம்ப பிடிக்குமா. அந்த யானைக்கு ரொம்ப மென்மையான இயல்பான மனசு, கனிவான இதயம் இருந்துச்சாம். அதனால அங்க இருக்கிற எல்லாருக்கும் அந்த யானைனா ரொம்ப பிடிக்குமா. ஒரு நாள் அந்த கிராமத்துல பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்ப ஒரு சிறிய ஓடையில வெள்ளம் ஏற்பட்டு கிராம மக்களுக்கு வயல்களுக்கு செல்லும் பாதை அடப்பட்டுடுச்சு. கிராமத்துல உள்ள எல்லா விலங்குகளுக்கும் ரொம்ப கவலையாயிடுச்சு. எப்படி நம்ம உணவு சேகரிக்க போறோம், எப்படி நம்ம சாப்பிட போறோம்னு எல்லா விலங்குகளும் ரொம்ப கவலைப்பட்டது. இதை பார்த்த கணேசா யானை இது நம்ம எல்லாருக்கும் எப்படியாவது உதவி செய்யணும்னு முடிவு பண்ணுச்சு. தன்னுடைய வலுவான தும்பிக்கையாலும் வலுவான கால்களாலும் அங்க இருக்கிற எல்லா அடைப்புகளையும் அதுவே எடுக்க ஆரம்பிச்சுச்சு. இதை பார்த்த உடனே மற்ற எல்லா மிருகங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. நம்மளுக்காக கணேச யானை இவ்வளவு உதவி செய்யுதே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாதையில இருக்கிற அடைப்பு எல்லாத்தையும் கணேசா யானை எடுத்துடுச்சு. இப்ப பாதை தெளிவா தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. இதை பார்த்த எல்லா மிருகங்களும் ரொம்ப சந்தோஷத்துல ஆரவாரமா துள்ளி குதிச்சுதுங்க. எல்லா மிருகங்களும் ஒன்னா சேர்ந்து கணேஷா யானைக்கு ரொம்ப நன்றின்னு கத்தி சொல்லுச்சுங்க. இதனால கணேஷாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இனிமேல் எங்களுக்கு எந்த உதவினாலும் நான் உன்னதான் கேட்போம் அப்படின்னு உரிமையா சொன்னாங்க. உனக்கு என்ன உதவினாலும் நீ எங்களை கேளு அப்படின்னு சொல்லி கணேஷா யானைய உற்சாகப்படுத்தினாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது குழந்தைகளா? நம்மளும் யாருக்காவது உதவி தேவைப்பட்டா கண்டிப்பா அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யணும். செய்வீங்களா? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.